Praise the Lord. மகிமைப்படுவதாக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான அதிகால வேளையில உம்முடைய திருவார்த்தைகளுக்குள்ளால் நாங்கள் கடந்து போகிறோம். பேசுகிறவர் நாங்கள் அல்ல, கர்த்தர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த அதிகாலை நேரத்தில் கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்களுடைய மன வாஞ்சையை நிறைவேற்றி தருவாராக. இந்த நாளில கூட நாம தியானத்திற்கென்று ஒரு தலைப்போடு கூட சில வசனங்களை நம்ம தியானம் பண்ணுவோம். குறிப்பா இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் ஏராளம். அந்த ஆசீர்வாதம் பல சூழல்களை குறித்து நம்ம இல்லாம ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்துல நம்ம தெரிந்து கொள்ளணும். இது நமக்கு ஆசீர்வாதத்துக்காக இல்ல, நம்ம தெரிந்து கொள்ளணும். சில ரகசியங்கள் வேதத்துல நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு தெரியாத லட்சக்கணக்கான காரியங்கள் நமக்கு தெரியாது. அதுல சிலது தெரிந்து ஒரு நாள்ல நம்ம தியானிக்கணும்னு நான் தெரிந்து கழுதையினுடைய மகிமை அப்படின்ற ஒரு தலைப்புல இன்னைக்கு கழுதையை குறித்து நம்ம தியானம் பண்ணணும். ஏன் கழுதையை தேர்ந்தெடுத்தோம்? நிறைய இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது ஆடு மாடுகள் தான் நிறைந்தது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கழுதை ஏன்? கழுதை நம்ம மனுஷரால புறக்கணிக்கப்பட்ட ஒரு மிருகம். அதாவது அது ஒருவரும் மேன்மைப்படுத்தக்கூடாதபடி, அதை பத்தி பெருசா புகழ்ந்து பேசக்கூடாதபடி அது தள்ளப்பட்டது, ஓரங்கட்டப்பட்டது. அதாவது இன்னைக்கு நலிந்த குடும்பங்கள் இருப்பாங்க, யாராலையும் தெரிந்து கொள்ளக்கூடாதபடி, யாராலையும் அவங்கள உயர்வா பேசக்கூடாதபடி ஒதுக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கழுதை, மிருகங்களில கழுதை ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல இருந்தது. ஆனா அதுக்கு என்ன ஆண்டவர் மகிமையை கொடுத்திருக்கிறார் என்று சில வசனங்கள் நீங்க எல்லாம் படித்த வசனங்கள் தான், நான் அதை நினைப்பூட்டுறேன் உங்களுக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 4வது வசனம் தொடங்கி வாசித்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு சம்பவம். ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த போது அவர் 33.5 ஆண்டு காலம் இந்த பூமியில அவர் மனுஷனா, நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனா வாழ்ந்து உலகத்தில் உள்ளவன் ஒவ்வொருவனும் இவைகளெல்லாம் அனுபவிக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவனுக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதாவது ஒரு ராஜா மேன்மை அடையணும்னா சில சிரமங்களை போர் செய்து அதுல காயப்பட்டு அடிபட்டு பல சம்பவங்களை சந்திச்ச பிறகுதான் அவன் ராஜ மேன்மை கிடைக்கும். அந்த மாதிரி நமக்கெல்லாம் ஒரு பரலோக ராஜ மேன்மை கிடைக்கணும்னா இந்த பூமியில உபத்திரவத்தை சந்திச்சு போகணும். அப்படி சந்திக்க போவதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்து கடைசியா கடந்து போகும்போது சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, மத்தேயு 1:4 வாசிக்கும் பொழுது, இதோ உன் ராஜா சாந்த குணம் உள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. நல்லா கவனிச்சு பாருங்க. உன்னிடத்தில் வருகிறார், அதாவது யாரு வருகிறார்? ராஜாவாகிய கிறிஸ்து கழுதை மேல ஏறி உட்கார்ந்து அவர் உன்னிடத்தில் வருகிறார். யாரிடத்தில்? அப்போ உன்னிடத்தில் சொல்லும் போது பரலோக ராஜாவாகிய பிதாவினிடத்துக்கு வருகிறார். அங்க அவர் போகணும். இந்த பூமிக்கு அவர் வந்துட்டார், மனுஷனா வந்துட்டார் நம்ம போல. இப்ப திரும்ப அவரு பரலோக ராஜ்யத்துல இருக்கிறதான ராஜாதி ராஜா, அவரை விட வேற அதிகாரம் உள்ளவரோ பெரியவரோ இல்ல ஒரு ராஜாவோ உலகத்திலையும் வானலோகத்திலையும் பூலோகத்திலையும் கிடையவே கிடையாது. அவர்கிட்ட போறதுக்கு யாரு அது மேல போறாருன்னா கழுதையின் மீது ஏறி போகிறார் தேவகுமாரனாகிய கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ராஜாக்கள் ஏறுவதற்கு கூட கழுதைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பின்வரும் வசனங்கள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கழுதை என்று சொல்லும் பொழுது அற்பமாய் நினைக்கக்கூடியது. இன்றைக்கு இருக்கிற கழுதை கிராமங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல இந்த துணி விழுக்கிறவங்க அந்த அழுக்கு துணி எல்லாம் ஒரு மூட்டையா ரெண்டு மூட்டை கட்டி அந்த கழுதை மீது ரெண்டு பக்கம் போட்டுட்டு எடுத்துட்டு போய் துவைச்சு கொண்டு வந்து வீட்டுல கொடுப்பாங்க. இது அந்த காலத்துல நடந்தது. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்ப எல்லாம் மாறி போச்சு. சென்னையிலும் சில இடங்களில் எங்கேயோ குறிப்பிட்ட சில இடங்களில கழுதைகள் வளர்க்குறாங்க. எதுக்காக வளர்க்குறாங்க தெரியுமா? அதனுடைய பால், அந்த கழுதையினுடைய பால் விலை உயர்ந்தது. அதாவது இந்த குழந்தைக்கு ஒரு சின்ன பால் சங்குல ஊத்தி வாயில ஊத்துவாங்க இல்லையா, அந்த சங்கு அளவுக்கு இருக்கிற ஒரு பால் வந்து 100 ரூபாய் விற்கிறாங்க. அந்த 100 ரூபாய் கம்மி அந்த கழுதையினுடைய பால் வாங்க முடியாது. அப்போ அது அற்பமா நினைக்கிறோம் மனுஷங்கள். அது கிட்ட போனா உதைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. ஆனா எல்லாமே உதைக்காது. அந்த கழுதையினுடைய மகிமை எப்படின்னு சொன்னா அது மனுஷர்கள் அறியாதபடி இருக்கிறது. சாந்த குணம் உள்ளதான், அது அமைதியா இருக்கும். அது சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்னாரு. தீர்க்கதரிசி இதை குறித்து முதல்ல சொல்லியிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வருவாரு, ஊழியம் செய்வாரு, அவர் கழுதை மேல கடந்து போவாரு அப்படின்னு தீர்க்கதரிசி. எந்த தீர்க்கதரிசி நீங்க நல்லா பாருங்களேன். சகரியா தீர்க்கதரிசியில 9:9 சொல்லப்பட்டிருக்கிறது. சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல 9வது அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறாராய் இருக்கிறார் அப்படின்னு தீர்க்கதரிசி சொல்றார். இப்ப தீர்க்கதரிசி எழுதின இந்த வார்த்தைக்கும் இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கும் மிக நீண்ட காலம், ஏறக்குறைய 600 500க்கு மேல ஆண்டுகள் ஆகிறது. ஏன்னு சொன்னா புதிய ஏற்பாடுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் இடைப்பட்ட காலங்கள் 400 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ புதிய ஏற்பாடுல தான் இந்த தீர்க்கதரிசி எழுதுறாரு. 400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தீர்க்கதரிசி எழுதுறாரு, இப்படி ஒரு ராஜா வரப்போகிறாரு, தேவகுமாரனாகிய கிறிஸ்து, அவர் வந்து ராஜா ஒரு கழுதை மேல ஏறி போவாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நாமெல்லாம் என்ன சொல்றோம்னா, ஏன் ஆண்டவர் கழுதையை தெரிந்து கொண்டார்? கழுதை வந்து அற்பமானதாச்சே. அப்ப அது அப்படி சொல்லும் போது சிலர்னா அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க, அது ரொம்ப சாந்தமா இருக்கும், அவர் தாழ்மையை வெளிப்படுத்த முடியா அப்படி கடந்து போனார். உண்மைதான், அதுவும் உண்மைதான், பொய்யானது இல்ல. ஆண்டவர் தாழ்மையாதான் போனார். அதுல வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ உன் ராஜா சாந்த குணம் உள்ளவராய் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இயேசு கிறிஸ்து ஏறுவதற்கே இந்த கழுதை அன்றைக்கு தேவையா இருந்தது. இன்னும் ஒரு காரியத்தை பார்க்கணும்னா, யோசுவா புஸ்தகத்துல 15வது அதிகாரம் 18வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜாக்கள் இந்த உலகத்தை இந்த பூமியை ஆண்டு கொண்டிருந்த ராஜாக்கள் கூட அது பயன்பட்டது. இப்ப இந்த காலேப் என்கிறதான ஒரு மனுஷன் தான் யோசுவாவோட கூட காலேப்ன்றவர். இந்த யோசுவாவும் காலேபும் அவரோடு கூட 10 பேரும் சேர்ந்துதான் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில இருந்து அந்த பள்ளத்தாக்குக்கு அவங்க வேவு பார்க்க போறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அங்க போயிட்டு வந்து, ஐயோ அங்க இருக்கிறவங்க ரொம்ப கொடிய மனுஷர்கள், அவர்கள் எல்லாம் நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் அபத்தமான வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஆனா யோசுவாவும் காலேபும் மட்டும் அவர்கள் சாதாரணமா அவரை வென்று விடலாம் என்று சொல்லி விளக்கம் சொல்லி அப்படி ரெண்டு பேரும் ஒன்னா வந்து ஆண்டவருக்கு பிரியமா இருந்தாங்க. அதுல காலேப்ங்கிறதான மனுஷனுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது அவங்க மகளுக்கு திருமணத்தை முடிச்சிட்டு திருமணத்துக்கு சீதனமா நிலத்தை கொடுக்கறாங்க. அந்த நிலத்தை பெற்றுக்கொண்டு அந்த அவருடைய மகள், அந்த மகளுக்கு என்ன பேர் சொல்றது, அச்சாள் என்று சொல்லப்படுகிறது, அச்சாள் என்று. அந்த மகள் புறப்படும் போது கழுதை மீது ஏறி புறப்படும் போது கழுதை விட்டு கீழே இறங்கி எனக்கு நல்ல நீர்ப்பாய்ச்சலான விளைநிலத்தையும் கொடுங்கன்னு அப்பா கிட்ட கேக்குறாங்க. அவங்க அப்பா கிட்ட. அவரு அதுக்கு தகுந்தது போல நல்ல விளையக்கூடிய நீர்ப்பாய்ச்சலான இடத்தையும் நிலத்தை அவருக்கு சீதனமா கொடுக்கறாங்க மகளுக்கு. அப்ப அந்த மகளை திருமணம் பண்ணி அவங்க வழிகூட்டி அனுப்புறது எதுல அனுப்புறாங்கன்னா இந்த கழுதையின் மீதுதான். அப்ப கழுதை எவ்வளவு முக்கியமானது என்று அதிலிருந்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. 1 சாமுவேலின் புஸ்தகத்துல 25வது அதிகாரத்துல 20வது வசனத்துல பாத்தீங்கன்னா, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டிருந்தவர் ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு சில சம்பவங்கள் நடக்கிறது. அது முக்கியமா அந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, அபிகாயில் என்கிறதான ஒரு ஸ்திரீ அந்த சவுல் என்ற மனிதனுக்கு பயந்து ஒரு காடுகளில் வசிக்கிற பொழுது அபிகாயில் என்கிறதான ஒரு மனுஷி சந்திக்கிறான். அந்த மனுஷி தாவீதை சந்திக்க கழுதையின் மீது ஏறி வருகிறாள் என்று அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா நீங்க வீட்டுல இருக்கும்போது நோட் பண்ணி படிச்சீங்கன்னா சரியா தெரியும். 1 சாமுவேல் 25:20 அபிகாயில் தாவீது ராஜாவை சந்திக்க கழுதையின் மீது ஏறி போய் சந்திக்கிறாள். அப்புறம் சந்தித்த பொழுது என்ன கொடுக்குறாங்கன்னா, ஏராளமான தின்பண்டங்கள், சாப்பிடக்கூடிய வஸ்துக்களையும் வஸ்திரங்களையும் கொடுத்து அந்த ராஜாவாகிய தாவீதை அவள் சேவிக்கிறாள் என்று இந்த வசனத்துல நம்ம காண்கிறோம். அதுக்கப்புறம் இதே தாவீது ராஜா தன் ராஜ்ய பாரத்துல தன் சொந்த மகனால துரத்தப்படுகிறான். அப்சலோம் என்கிறதான அவனுடைய மகனால துரத்தப்படுகிறான். அப்படி துரத்தப்படுகிற பொழுது அப்சலோமுக்கு பயந்து தாவீதுக்கு இருக்கிறதான மறுமனையாட்டிகள், அதாவது மனைவின்னு சொல்ல மாட்டாங்க, மறுமனையாட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பேரை வீட்டுல வச்சுட்டு, அரண்மனையில வச்சுட்டு தனக்கு பிரியமான மனைவிகளை கூட்டிக்கிட்டு மற்ற பிள்ளைகளும் கூட்டிக்கிட்டு தாவீது அப்சலோமுக்கு பயந்து காடு வழியா போயிடுறாரு. அப்ப காடு மேடெல்லாம் போய் மலைகள்ல போய் பிரவேசித்து அவர் கடந்து போகிற பொழுது அங்கே சீபா என்கிறதான ஒரு மனுஷன் அவரை சந்திக்க வருகிறான். இந்த சீபாவுக்கு ராஜா வந்து உதவி செய்திருந்தான் ஏற்கனவே. அந்த சீபா என்ன பண்றான் பாருங்க, 2 சாமுவேல் புஸ்தகம் 16:2 நீங்க நல்லா வீட்டுல இருக்கும்போது நோட் பண்ணிட்டு வாசிங்க, நான் சொன்ன காரியம் எல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியும். 2 சாமுவேல் 16:2 அந்த ஷீபா என்பவன் வந்து அந்த தாவீதை சந்திக்கிறார். அப்ப சந்திக்கும் பொழுது உணவு பொருட்களை நிறைய ஏராளமா கொண்டு வராரு அவரு. அப்புறம் கழுதைகளை கொண்டு வர்றாரு கூடவே. உணவு வந்து விடாய்த்து போய், அதாவது மலை பிரதேசங்கள்ல அவங்க பட்டினியும் பசியுமாய் தப்பி ஓடனா உயிர் தப்புனா போதும்னு ஓடினவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது நல்லது. அங்க என்ன சாப்பாடு கிடைக்கும்னா, அந்த வத்தலான திராட்சை கொலை, அத்திப்பழம், அப்புறம் அந்த அப்பங்கள், அப்புறம் இப்படிதான் அவங்களுக்கு உணவு கொடுக்க முடியும். அந்த உணவு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு தாவீது சொல்றாரு, என்னத்துக்குப்பா இதெல்லாம் இவ்வளவு தூரம் கொண்டு வந்த அப்படின்றாரு. இல்ல, ராஜா அவரோட இருக்கிற மக்களுக்கெல்லாம் விடாய்த்து இருக்கிறாங்க, பசியோட இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. சரி, இந்த கழுதைகள்லாம் எதுக்கு கொண்டு வந்திருக்கிற அப்படின்னா, இல்ல ராஜகுமாரர்கள்லாம் ஏறி செல்வதற்காக நான் கழுதைகளை கொண்டு வந்தேன். அது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல பல கழுதைகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த கழுதைகளெல்லாம் கொண்டு போயிட்டு ராஜகுமாரர்கள் ஏறி செல்வதற்கு, ராஜாவினுடைய குடும்பத்தார் ஏறி செல்வதற்கு, அப்ப கழுதைகளை அங்க முக்கியப்படுத்தி பயன்படுத்துறாங்க.
நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ராஜாக்கள்லாம் குதிரை மேல் தான் போவாங்க அப்படிதான் நினைக்கிறோம். குதிரையும் பயன்படுத்தப்பட்டது, ஆனா ராஜாக்கள் ஏறி செல்வதற்காக அல்ல, அது யுத்தத்துக்கு தான் பயன்பட்டது. ஒரு தேசத்தை இன்னொரு தேசம் அழிக்கும், ரெண்டு தேசத்துக்கு சண்டை வரும், அல்லது இங்க 10 தேசம் ஒன்னா சேர்ந்துரும், எதிரில் வந்து 10 தேசம் ஒன்னா சேர்ந்துரும். ரெண்டு பேரும் சண்டை போடும் போது அங்க பட்டயங்கள், அதாவது வாள், ஈட்டி, அம்பு, குதிரை, இவங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அந்த நாள்ல. ஆனா கழுதையை வந்து பயன்படுத்துறதுக்கு ஒரு ராஜா, அந்த தேசத்தினுடைய ராஜாவாக இருக்கிறவர்கள் அதன் மீது ஏறி செல்வதற்கு கழுதை தான் அதிகமா பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு நல்லா தெரியுது. ஏன்னு சொன்னா அந்த கழுதை ரொம்ப சாந்த குணம் உள்ளதாய், அந்த ராஜாவும் சாந்த குணம் உள்ளவராய் இருக்கணும். மக்கள் மத்தியில யுத்தத்துக்கு போகும்போது அவர்களுக்கு பலசாலியா இருக்கணும். ஆனா அதே சமயத்துல அவர்கள் மக்களோடு மக்களாய் இருக்கும்போது சாந்த குணம் உள்ளவர்களாய், அமைதி உள்ளவராய், எல்லாரிடத்திலும் நட்பு உள்ளவராய் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த நாட்களிலே கழுதை அதிகமாய் பயன்படுத்தினாங்க என்று நம்ம திட்டமா வாசிக்கிறோம். இந்த விதமா இந்த கழுதை என்று பார்க்கிற பொழுது மனுஷர்களால எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டதுன்னு ஆரம்பத்துல சொன்னேன். ஏன் அது புறக்கணிக்கப்படுகிறது? அதனுடைய சுபாவமே எல்லாருக்கும் ஒரு அருவருக்கத்தக்கதா இருக்கும். அது பார்க்கும் போதே நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எத்தனை பேர் அதை பார்த்திருப்பீங்களேன்னு தெரியுது. அட்லீஸ்ட் ஏதாவது படங்கள்ல கூட பார்த்திருப்பீங்க, அந்த செய்தித்தாள்ல இல்ல வாட்ஸ்அப் குரூப், இப்பெல்லாம் லேட்டஸ்ட் வாட்ஸ்அப் தானே, அதுல கூட பார்த்திருப்பீங்க. நேரா கூட நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. குறிப்பா கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்ப சிறு வயதுல நானெல்லாம் கிராமத்துல இருக்கும்போது அந்த கழுதையை ரொம்ப நாங்க துன்புறுத்துவோம். சின்ன வயசுல இருக்கும்போது எப்படி துன்புறுத்துவாங்கன்னா, அந்த துணி துவைக்கிற வண்ணார் மட்டும்தான் அந்த கழுதையை வச்சிருப்பாங்க. மத்தவங்க யாருக்கிட்டையும் அந்த கழுதை வளர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, யாரும் வளர்க்க மாட்டாங்க. அப்படி அவங்க எதுக்கு வரதா அந்த பொதி சுமக்கிறதுக்கு, அழுக்கு துணியை சுமக்கிறதுக்கும் நல்ல துணி துவைச்சு கொண்டு வர்றதுக்கும் தான் அதை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாங்க அதை அற்பமா வீட்டுக்கிட்ட வந்தா கூட துரத்தி விடுவாங்க. அதை பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பா மனுஷங்க நினைக்கிறதுக்கு. ஆனா இந்த காலத்துல அதே போல அருவருப்பு இருந்தாலும் அதனுடைய சாராம்சம் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கிறது. எல்லா மருத்துவமனை, பொதுவா அந்த அரசு மருத்துவமனைக்கு அருகாமையில இந்த கழுதையை கட்ட வச்சு பால் கொடுப்பாங்க. கீழ்பாக்கம் அந்த வாட்டர் டேங்க் பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க அது எப்போதும் காலை நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க யாருன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா தெரியும், அங்க கழுதையை கட்டி வச்சிருப்பாங்க. ஆனாலும் கூட அந்த விலை உயர்ந்த ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு 4 ஸ்பூன் வர்ற அளவுக்கு உள்ள பால் வந்து 100 ரூபாய்க்கு மேல விற்பாங்க. அது அவ்வளவு அது குழந்தைக்கு அது அவசியமானது என்று. அப்ப அந்த அளவுக்கு உபயோகம் உள்ளது அந்த அற்பமா நினைக்கிற அந்த கழுதை இடத்துல இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த கழுதை தான் ஆதி நாட்களில வேதாகமத்தின் அடிப்படையில நான் சொல்றேன், ராஜாக்கள் பயன்படுத்தினார்கள். இப்ப பாத்தீங்கன்னா கானான் தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துக்கு 70 பேர் போறார் யாக்கோபு. 70, அவருடைய மக்கள் மட்டும் 70 பேர். இந்த 70 பேரும் கானான் தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துல போய் ஆகாரம் வாங்குறாங்க. பசிப்பட்டி நமக்கு பஞ்சம் வந்துடுது, பஞ்சத்துல நம்ம செத்து போயிடக்கூடாதுன்றது ஆகாரம் வாங்கின்னு வர்றாங்க. எந்த ஆகாரம் கிடைக்குதுன்னா அங்க கோதுமை விளைச்சல் அதிகம், வார்கோதுமை கோதுமை ரெண்டும் அங்க இருந்தது. அது என்ன ரெண்டுன்னா, கோதுமை சாதாரணமா நம்ம சாப்பிடுற பொழுதுல இந்த மாதிரி இருக்காது. அந்த கோதுமை அங்க இருக்கிற கோதுமை சம்பா கோதுமை பெருசா இருக்கும். இன்னொன்னு அங்க வார்கோதுமைன்னு சொல்லும் பொழுது பார்லி, இப்பெல்லாம் நம்ம வந்து காய்ச்சல் வந்துட்டா அந்த பார்லி போட்டு தண்ணி கொடுப்பாங்க. அது அன்னைக்கு அங்க ரொம்ப வேண்டிய உணவா இருந்தது, அவங்க பயன்படுத்தின மிக சிறந்த உணவா இருந்தது. அந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வார்கோதுமை. இப்ப நாமெல்லாம் என்ன பண்றோம், அதுக்கு பார்லி அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த விளைச்சலும் அங்க அதிகமா இருந்தது. இவைகளெல்லாம் அவங்க கொண்டு வர்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 12 பிள்ளைகளையும் அனுப்பி வைப்பாரு. அங்க போயிட்டு அந்த ஒருத்தர் மாத்திரம் அங்க அந்த எகிப்துல போயிட்டு அடிமையா இருந்தாரு. மீதி 11 பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை தன் பக்கம் வச்சுக்குவாரு, 10 பேரை அனுப்புவாரு. இந்த 10 பேரும் 10 கழுதைகளை கூட்டிட்டு போவாங்க. அந்த கழுதைகளுக்கு போயிட்டு அதன் மீது மூட்டைகளை போட்டு விலை கொடுத்து வாங்குற அந்த தானியத்தை மூட்டைகளை கொண்டு வந்து வீட்டுல சேர்ப்பாங்க. இப்போ அதுக்கு அந்த எகிப்து தேசத்துக்கும் அந்த கானான் தேசத்துக்கும் இடைப்பட்ட அந்த தூரத்துக்கு மக்கள் பயன்படுத்தினது அதிகபட்சம் கழுதை தான். அந்த கழுதை தான் பயன்படுத்தினாங்க. அப்ப கழுதை அவர்களுக்கு வளர்ப்பு ரொம்ப ரொம்ப அவசியமா இருந்தது. யாக்கோபினுடைய வாழ்க்கையில, தாவீதினுடைய வாழ்க்கையில அந்த ஆடுகளும் மாடுகளும் எவ்வளவு அவசியமா இருந்ததோ அதே போல கழுதையும் அவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருந்ததுன்றது நம்ம வேதத்துல அறிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு கூட வாசிக்கலாம், தீர்க்கதரிசிகள் எப்படி பயன்படுத்தினாங்க கழுதைய அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் காலத்துல எண்ணாகமம் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா 22வது அதிகாரத்தில் தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. 19வது வசனத்திலிருந்து, அதாவது எண்ணாகமம் 22வது அதிகாரம் 19லிருந்து தொடர்ந்து நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. பிலேயாம் என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவர் வந்து மோவாபியருக்கு கொஞ்சம் சாதகமா இருந்தார். மோவாப் தேசத்து என்பது யாரு உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியும். மோவாப் லோத்தினுடைய 2 மகளுக்கு ஒரு மகளுடைய வம்சம் தான் மோவாப். இன்னொரு மகளுடைய பேரு அம்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 தேசத்துல மோவாப் தேசத்தினுடைய அதிபதிக்கு இந்த பிலேயாம் என்கிறவர் சாதகமா இருந்தார். அந்த இடத்துல இந்த பிலேயாம் என்பவரை அழைத்து மோவாப் தேசத்தினுடைய ராஜா, இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல மிகப்பெரிய கூட்டமா வந்து படிஞ்சிருக்கிறாங்க, அவங்க வந்து எங்க தேசத்தை அழித்து விடாதபடி அவர்களுக்கு விரோதமாக நீ வந்து தீர்க்க தரிசனம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாலாக் என்கிறதான மோவாபிய ராஜா இந்த பிலேயாம் என்கிறதான தேவ மனுஷனை தீர்க்கதரிசியை கூப்பிடுறாரு. ஆனா இவர் என்ன பண்ணிருக்கணும், இஸ்ரவேல் மக்களை பத்தி இவர் கேள்விப்பட்டிருக்கிறாரு, அவங்கள நான் சபிக்க மாட்டேன், அவங்க கடவுளால தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு இருக்கணும். ஆனா இவர் போய் தீர்க்க தரிசனம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் சொல்லுவேன், அப்போ நான் விருப்பப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போறார். எது மேல போறாரு தெரியுங்களா? கழுதை மீது தான் ஏறி போறார். நீங்க நல்லா வாசிச்சு பாத்தீங்கன்னா என்ன 22:19 இருந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய இடத்துல அந்த கழுதை மீது பிலேயாம் போறாரு. போறது ஆண்டவருக்கு பிடிக்கல, ஒரு தூதன் அனுப்புறாரு, பட்டயத்தோட எதிரில் நிக்கிறான், எல்லா சம்பவம் இருக்கும். அந்த கழுதை தான் ஒதுங்கி போகிறது. ஒரு காலகட்டத்துல 2 பக்கம் அடர்ந்த சுவரு, அதுக்கு நடுவுல போகும்போது பட்டயத்தோட நிக்கிற அந்த தேவதூதனை பார்த்து கழுதை ஒதுங்குது. ஒதுங்கி கழுதை மேல இருக்கிற அந்த பிலேயாம் என்கிறதான தீர்க்கதரிசனுடைய கால சோத்துல உரசும் பொழுது கோபம் வந்து தடியினால அந்த கழுதையை அடிக்கிறாரு அந்த பிலேயாம். அப்போ எதிரில பட்டயத்தோட நிக்கிற அந்த தேவதூதன் வந்து கழுதையினுடைய வாயை திறக்கிறாரு. அந்த கழுதை பேசுது அந்த இடத்துல, என்ன 3 முறை அடிச்சே, நீ அடிக்கக்கூடிய அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேக்குது அந்த கழுதை. அப்ப பிலேயாம் சொல்றாரு, நீ என்னையா கேள்வி கேட்கிறோன்னு இன்னும் இன்னும் அடிக்கிறாரு. ஒரு கத்தி மட்டும் இருந்தா உன்னை கொன்னு போட்டுடுவான் அப்படின்றாரு. அப்புறம் பார்த்தா அப்புறம் தான் பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்பட்டு பாக்குறாரு, எதிரில பட்டயத்தோட தேவதூதன் நிற்கிறார். இந்த சம்பவங்கள்லாம் நம்ம பலமுறை வாசித்திருக்கிறோம், பிரசங்கித்து கேட்டிருக்கிறோம். அப்ப இந்த கழுதை எவ்வளவாய் மக்களுக்கு பயன்பட்டதுன்றதுதான் முக்கியம். நான் சொல்லுவாங்க, ராஜாக்கள் ஏறுவதற்கும் தீர்க்கதரிசிகள் ஏறுவதற்கும் இன்னும் அதை விட மேன்மையான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏறுவதற்கும் இந்த கழுதை ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். சீரிய ராஜா, அதாவது 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் 5:9 சீரிய படைத்தலைவனாகிய நாகமான் என்கிறதான ஒரு மனுஷன் இருந்தார். நமக்கு தெரியும், நம்ம நிறைய பேர் தடவை கேட்டிருக்கிறோம் அவரை பத்தி. இந்த நாகமான் என்பவர் எப்படிப்பட்டவர்? குஷ்டரோகம் உள்ளவர். அவர் சீரிய தேசத்திலிருந்து இஸ்ரவேலை படையெடுத்து வந்து அதை ஜெயிக்கிறதுக்காக படையெடுத்து வருவதற்கு முன்பாக அவர் குதிரை மேல வராரு.
எத்தனையோ முறை குதிரை மேல வராரு. ஆனா இப்ப வர்றது வந்து இந்த நான் சொன்ன வசனத்தின் பிரகாரம் பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசியை சந்திக்க வராரு. ஏன்னா இந்த குஷ்டரோகம் சுகமாயிடுறதுக்காக எலிசா என்கிறதான தீர்க்கதரிசியினுடைய வாசப்படியில வந்து நிக்கிறாரு. எது மேல வர்றாரு அவரு? படையோட சேர்ந்து குதிரை மீது வராரு. அப்போ இந்த குதிரை எதுக்கு பயன்படுதுன்னா, போர் செய்கிற ஒரு ஆயுதமாகத்தான் குதிரையை பயன்படுத்தினாங்க அந்த நாட்களில. ஆனா கழுதைய சாந்தம் உள்ளதை எல்லா மக்களும், குறிப்பாக ராஜாக்களும் இயேசு கிறிஸ்துவும் கூட பயன்படுத்தினார். ஆக இனி வரும் நாட்களில் இந்த கழுதையை நம்ம அற்பமா நினைக்காம, இது ஆண்டவருக்கு பயன்பட்டது, ராஜாக்களுக்கு பயன்பட்டது, இஸ்ரவேல் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருந்தது நம்ம நினைவில் வைத்து, அற்பமா எண்ணப்படுகிற மனுஷர்களை நாம் அற்பமா நம்ம எண்ணக்கூடாது, கடவுளுக்குரியவர்கள் அவர்களும் என்று சொல்லி இந்த வசனத்தோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.